என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ?
என்னுடைய இந்த பயணத்தில் வெற்றினாலும் அது எனக்கு தான் 100%, தோல்வினாலும் அது எனக்கு தான் 100%. ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் இருக்கும்போது எனக்கு என்ன குறை? உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இந்த சப்போர்ட் வந்து எனக்கு பத்தலை. இன்னும் உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. உங்கள் நண்பர்களுக்கு நம்மளுடைய பதிவுகளை வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேச போகிறேன், என்னுடைய வருமானம் என்ன ஏது எப்படின்னு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து யூடியூப்பில் என்னுடைய சம்பளத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு நன்றி தெரிவிக்கணும் இல்லையா, நம்ம வந்து சம்பளம் வாங்குறோன்றதை, அதுக்காக நான் போட்டிருந்தேன். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மாதம் மாதம் நான் அவ்வளோ வாங்குறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாதுங்க. யூடியூப் தரப்புலேருந்து நமக்கு எப்படி சம்பளம் போடுறாங்கன்னா, எல்லா வீடியோவுக்கும் ஒரே மாதிரி சம்பளம் கிடையாது. இன்னொன்று, என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு அப்போ சுத்தமாக ஒன்றுமே தெரியாது. ஏதோ ஒரு ஆர்வம் எனக்கு இந்த மீடியா மேலே உள்ள ஆர்வத்தில், அது ஒரு நீண்ட நாள் கனவு. என்னுடைய 16-17 வயசில் அந்த மீடியா மேலே இருந்த ஒரு காதல் எனக்கு இப்போ தான் அது நிறைவேறி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு பட்டன் ஃபோன் தான், நமக்கு அவ்வளோதான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து நான் ஹோட்டல் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, அப்போது அதான் சொந்தமாக நாங்கள் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த டேக் அவே பண்ணிகிட்டு இருக்கும்போது நானும் என் கசினும் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா. அப்போ அதில் சம்பாதிச்ச காசில் ஒரு டச் ஃபோன், அது வந்து ஒரு பேசிக் மாடல் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் இருக்கும், ஃபேஸ்புக்கு, அப்புறம் யூடியூப் பார்க்கலாம், கால்ஸ், அந்த மாதிரி தான். ஆனால் அதில் அப்போல்லாம் நான் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அப்புறம் சர்ஜரி அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் சாம்சங் ஃபோன் யூஸ் பண்ணேன். அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சாம்சங் ஃபோன் யூஸ் பண்ணேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டாலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் தான் வந்து நான் வந்து யூடியூப் ஆரம்பித்தேன். அதான் நம்ம கொரோனா டைமில். ஸோ எல்லாரும் ஆரம்பித்தாங்க இல்லையா கோவிட் டைமில், அந்த சமயத்தில் தான் நானும் ஆரம்பித்தேன். பட் அது அந்த நேரம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஊன்றுகோலாக எனக்கு இருந்தவங்க, எனக்கு வழிகாட்டினவங்க என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து விஜயலக்ஷ்மி. அவங்க தான் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள், தைரியமாக பண்ணுங்கள் பாகியமான்னு சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணி என்னை வந்து யூடியூப்க்கு வர்றதுக்கு அவங்க தான் காரணமே இன்னும் சொல்லப்போனால். ஸோ அப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த அளவுக்குலாம் ஒன்றும் தெரியாது நமக்கு. அப்புறம் மற்ற வீடியோக்களை பார்த்து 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 பார்த்து, அதாவது நிறைய இந்த டெக்னிக்கலாக சொல்லிக் கொடுக்குறவங்க வீடியோஸ் எப்படி அப்லோட் பண்ணணும், இந்த ஷிஜி டெக், செல்வா டெக், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்களுடைய பதிவுகளை பார்த்து நான் நிறைய கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி இருக்கேன்னா அவங்களுடைய பதிவு, அவங்களுடைய ஹெல்ப், அவங்களுடைய கைடன்ஸ் தான் நான் சொல்லணும். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் வந்து கொஞ்சம் பெட்டராக கொடுத்துட்ருக்கேன் இப்போ நான். ஏன்னா எனக்கு என்னோடய ஃபேமிலி சைட்லேருந்து யார்கிட்டையும் நான் கேட்கல. இன்னொன்று எனக்கு இந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கிறது பெரிய விஷயம். ஸோ நான் அதை வந்துட்டு நான் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம எப்படி வந்து நம்ம வந்து கான்டென்ட் நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வகையில் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ அப்போ ஆரம்ப காலகட்டங்களில் எடுத்து போட்ட அந்த சமையல் குறிப்பு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 1000 வியூஸ் போச்சுன்னா 29 சென்ட்டு, 30 சென்ட்டு அவ்வளோதான் இருக்கும். இன்றைக்கும் இந்த ஹேர் டை வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் போகுது. ஆனால் அது வந்து இப்போ ஒரு 3.5 லேக்ஸுக்கு மேலே போயிட்டுருக்கு. இருந்தாலும் எனக்கு அந்த பேமெண்ட் தான் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 இம்ப்ரூவைஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் இப்போ 1000 வியூஸ் போகுதுனாக்கா அந்த 1000 வியூஸ்க்கு வந்துட்டு ஒரே மாதிரியான அமௌண்ட் கிடையாது. சில வீடியோஸ்க்கு பார்த்தீங்கன்னா 60 சென்ட் இருக்கும், சிலதுக்கு வந்து 30 இருக்கும், சிலதுக்கு வந்து 25 இருக்கும், 26 சென்ட் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு 1500 வியூஸ் எனக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி போகுதுனாக்கா நம்ம எல்லா ஒன்று ஒன்றுத்துலேருந்தும் நம்ம வந்து ஒரே மாதிரி அமௌண்ட் இல்லை இல்லையா? அதனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். இந்தியன் மணிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபா தாங்க வருது நமக்கு. மாதத்துக்கே நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $10 11 12 டாலருக்கு மேலே நான் சம்பாதிக்கல. ஸோ ஆனால் நம்ம ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும் இல்லையா? முக்கியமாக பெண்களுக்கு என் வயசில் நான் இது வரைக்கும் பார்த்ததில் நான் வந்து யாரோ ஒருத்தர் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை வீடியோவாவது வெளியில் கொடுத்து எடிட் பண்ணி கொஞ்சம் நல்லா பேக் ட்ராப் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறவங்களுக்காகனா நான் அப்படிலாம் எதுவுமே இல்லை. என்னோடய மொபைலை வச்சுட்டு என்னால் என்ன கொடுக்க முடியுமோ, ஏன்னா நம்ம வீட்டு வேலையும் பார்க்கணும் நம்ம. ஸோ நம்மளுடைய ஆர்வத்தை வந்து மற்றவங்க மேலே திணிக்க முடியாது, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கவும் முடியாது. ஸோ இதில் வருமானம்னு பார்த்தீங்கன்னா $1 கூட கிடையாது, அதுக்கும் கீழே தான் இருக்கும். ஸோ யூடியூப் தரப்புலேருந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா $100 சேர்ந்தாதான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஃபஸ்ட்டு வந்து 3 வருஷம் உழைப்பு, அது 3 வருஷம் உழைப்பில் அந்த 15,000 ஃபஸ்ட் பேமெண்ட் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு 8,000 சில்லறை வாங்கினேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தேதி வரைக்கும் ஒன்றுமே கிடையாது. ஸோ ஏன்னா இவ்வளோ கம்மி கம்மியாக வாங்கினா, ஏன்னா நான் இப்போது ஒரு யூடியூப்னாக்கா ஒரு ஃபேமிலி பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பண்ணுறாங்க, அம்மா பிள்ளைங்க பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஏதாவது ஒரு வந்து சப்போர்ட் இருக்குது. ஸோ அவங்களது கண்டென்ட் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுறாங்க. இது வந்து நானே தானே A to Z நானே தானே பண்ணுறேன். அதனால வந்து எனக்கு என்ன நாலேஜ் அதை தான் நான் வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் வந்துட்டு நான் ஒரு பதிவாக போட்டு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதுக்கு என்ன வருமானம் வரும்? அவங்க கொடுக்குறதா கொடுப்பாங்க, நம்ம வேணா பண்ண முடியும். ஸோ இதுவே பெரிய விஷயந்தான். ஆனால் என்னுடைய ஆசை என்னென்னா, எனக்கு இயற்கை சார்ந்து வாழணும்னு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதே மாதிரி இந்த இயற்கையான சூழலை வாழக்கூடிய மக்களுக்கு நம்மளால் ஏதாவது ஒரு உதவி வந்து பண்ணணும். நம்ம இருந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்றது மாதிரி யாராவது ஒருத்தருக்கு நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு சொல்லும்படியான ஒரு செயல் பண்ணணும்னா அதுக்கு நமக்கு ஒரு வருமானம் வேணும் இல்லையா? ஸோ இந்த வருமானம் வந்து நமக்கு யூடியூப்லேருந்து என்னால் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஏஜெல்லாம் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்காக நான் இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஸோ இதில் வந்து உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டுன்றது வந்து கடவுள் மாதிரி நீங்களாம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய பதிவுகளை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க நான் அவ்வளோ வாங்கிட்டு இருக்கேன்னு, ஆனால் எனக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோண்டு தான். ஸோ இதை வந்து நான் இப்படி இருக்கிறதும் அப்படி ஆகிறதும் உங்கள் எல்லார் கையிலையும் தான் இருக்குது. ஸோ எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு என்னுடைய சூழ்நிலையை வந்து உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்துறதுக்காகவும் விளக்கத்துக்காகவுமான ஒரு பதிவு தான் இது. நன்றி, வணக்கம்.